என்ன வச்சுருக்காங்கன்ட்டு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் வேற மாதிரி. சாண்டிலா லைட்னு சொன்னாங்க. மேற்கூரையில் போடுற வண்ண விளக்குகள் அழகாக இருக்கு பாருங்க. ஒரு லைட்டு வாங்கி அப்படியே வீட்டுக்குன்னு ஹாலில் மாட்டினா செம்ம அழகாக இருக்கும். சிக்கு சிக்கு சிக்குன்னு மின்னுது. இதோட விலையை பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பத்தொம்போது தினார். ஷல்லா. இது அழகாக சின்ன டேபிள் வைக்கலாம். ஆனால் கிறிஸ்டல் ஸ்டோனில் இருக்கு. இதை பாருங்க, வேற மாதிரி இருக்கு, தரமாக இருக்கு. இரநூத்தி ஐம்பத்தெட்டு தினார் இது. இதுவும் நல்லா இருக்கு. இது மாதிரி ஒரு மாதிரி சூப்பர் சூப்பர் லைட்ஸ் பாருங்க. அப்போ இதை பாருங்க, வேற மாதிரி இருக்கு. பட்டர்ஃப்ளை மாரி தொங்க விட்டுருக்காங்க. இது ரவுண்ட் ஷேப்ல இருக்கு. பாருங்க, செம்ம. இதோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி நாலு தினார். வேற மாதிரி நானூற்றி இருபத்தி நாலு தினாரம் நம்ம நாட்டுக்கு அப்பா நூறு தினார் வந்து இருபத்தெட்டாயிரம். அப்போ நானூற்றி இருபத்தி நாலு தினார் பார்த்துங்க, கிட்டத்தட்ட ஒன் லேக் சம்திங் வருது.
பாருங்க, கா காயின் எடுத்துருந்தா டீ குடிக்கலாம். காயின் எடுத்துட்டு வரல. இதெல்லாம் பெட்ரூமில் மாட்டினா அழகாக இருக்கும். நைட் லேம்பு மாதிரி போட்டிருந்தா அழகாக இருக்கும். இது எல்லாம் ஹேங்கிங் இது லைட்ஸ் இருக்குது. அப்புறம் வால் மவுண்டிங் லைட்ஸ், இதெல்லாம் வாலில் மாட்டுற லைட்டு. இது சீலிங்கில் செட் ட்ராக் செட் அந்த ரவுண்ட் ஷேப். இந்த மாதிரி இந்த லைட்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, இந்த கேம் விளாட்றாங்களே அவங்கெல்லாம் யூஸ் பண்ணுற லைட்ஸ் இதெல்லாம். இதெல்லாம் வாலில் ஸ்பெட் பண்ணுற லைட்ஸு. தரமாக இருக்குது எல்லாமே. சோலார் லைட் மாதிரி இருக்குது, ஃபோக்கஸ் லைட்.
ليها سنة سنة يعني خلاص مع السايت. يمكن ما وصلتش الحين بس هتوصل لك اليوم، لأن هو عنده أكتر من
எவ்வளோ லைட்டு இல்லை, எக்கச்சக்கமான லைட்ஸ். இங்கே ஒரு லைட் பார்த்தேன் பாருங்களேன், அப்படியே அப்புறம் இந்த லைட்டை மேலேருந்து தர வரைக்கும் தொங்குது. இந்த லைட்டு தரையில இருந்து மேலே வரைக்கும் தொங்குது. இந்த லைட் எப்படி இருந்தாலும் ஒரு மூணு லட்சம் ரூபா இருக்கும். இந்த போட்டிருக்க ப்ரைஸு ஐநூற்றி இருபத்தேழு தினாரு. ஒரு தினார் வந்து நம்ம ஊர் நாட்டுக்கு முந்நூறுரூவா இன்றைக்கி ரேட்டு. இப்போ ஐநூற்றி இருபத்தேழு தினார் எவ்வளோன்னு நீங்கள் கால்குலேட் பண்ணீங்க.
சூப்பராக இருக்கா? வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் அப்படி ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம channel Kandhavel vlogs from Kuwait. குவைத்திலிருந்து ஒரு தமிழன் டிரைவரு. குவைத் சம்பந்தமான ஏதேனும் உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் தாராளமாக கேட்கலாம்.
اصفر وبيغير ثلاث الوان الفانوس.
نعم، بكره تمشي.
இல்லை.
يعني فوق وتحت ده اصفر، ما بيجيش ابيض.
Where's my boss? I looking my boss. I don't know where he go. Where? Oh my God. எங்க எக்ஸிட் எங்கன்னு தெரில. வா, உள்ள இருக்கும்போது த குளு குளுன்னு இருந்துச்சு. வெளியில வந்தா அப்படியே எரியுது எரியுது. டீமாலா ஃபேனை பன்னெண்டுல வைங்கிற மாதிரி எரியுது. இது வந்து குவைத்து ஸ்வைக் இண்டஸ்ட்ரியல் ஏரியான்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியா மட்டும் ஒரு பர்டிகுலர் ஏரியா மட்டும் நம்ம எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான லைட்ஸு, அந்த எலக்ட்ரானிக் சம்மந்தமான இதெல்லாம், ரெஜிஸ்டர், கெப்பாசிட்டர், நிறைய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இங்கே வாங்க வரலாம். மேக்ஸிமம் லைட்ஸு, வீட்டுக்கு தேவையான லைட் அனைத்தும் இருக்கும். வகை வகையான இருந்து ஐநூறுரூவாலேருந்து ஆயிரம் ரூபாலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் லைட் இருக்குது. எனக்கு லைட்டாக பசிக்குது. நான் போயிட்டு ஒரு சாண்ட்விட்சை சாப்பிட்டுட்டு வரேன். அவர் எங்கே போனாருன்னு தெரியல. ஸோ நம்ம வெயிட் பண்ணுற நேரத்தில் நம்ம ஏதாவது சாப்பிட்லாம். எக்ஸ் லைட் எங்கே பார்த்தாலும் திரும்புகிற இடம்லாம் லைட்டு கடை தான் குவைத்தில். கம்மியாக தான் இருக்கும். நம்ம இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது குவைத்தில் electronic electrical and electronic equipments எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு மே ஒரு மூவாயிரரூவா அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வரும். மூவாயிரரூவா ஐயாயிரரூவா டிஃப்ரெண்ட் இருக்கும். அது மொபைலாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், லைட்ஸு எதுவாக இருந்தாலும் சரி. இங்கே ஜிஎஸ்டி அந்த இந்த எல்லாம் கிடையாது, டேக்ஸ்லாம் கிடையாது. ஃபுல்லாக இண்டஸ்ட்ரியல் ஏரியா தான்.
ஏசி ரிப்பேர் பண்ணுறது, மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, கார்பெண்டிங், கட்டிங்கு, வெல்டிங்கு எல்லாமே இருக்குது. இதை பாருங்க, ரீவைண்டிங் பண்ணுற ஷாப்பு. புகஞ்சு போன காயெல்லாம் மோட்டர்லாம் ரீவைண்டிங் பண்ணி தராங்க. பாருங்க எத்தனை மோட்டார் கிடக்கு உள்ள. இதெல்லாம் ரிப்பேர்ஸ் பண்ணுறது. உங்களுக்கு பக்கத்துல பக்காலா இருக்கு. இது கேண்டீன். பசிக்குது, ஸோ அதனால நம்ம ஏதாவது சாப்பிடலாம்னு வந்துருக்கோம். சேஞ்ச். குவைத்தில் உள்ள ஒரு பொட்டி கடை. ஃப்ரிட்ஜில் திறந்து நமக்கு தேவையான கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கலாம். இது என்ன, இது பீரா? பியர் இருக்கு. பட்டு Holland multi beverage non alcohol போய் இது ஏட்டா ஒரு மொசைக்கல் ஒன்று.
أو ثلاثة مشكلة.
ரெண்டு ரெண்டு மொசைக்கல், ரெண்டு மொ ரெண்டு மொசைக்கல். எக்ஸட்ரா இருக்கு. இங்கெல்லாம் வர ரொம்ப.